வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய அந்த உருவப்படத்தையும் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே இலங்கை அரசுக்கும் அதே நேரத்திலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலே நிகழ்ந்த இந்த யுத்தத்தினுடைய காட்சிகளையும் வைத்து, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவருடைய ஒளிப்படம், அந்த யுத்த காட்சிகள், இவற்றை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கான ஒரு கேடயமாக நாம் tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman பயன்படுத்தி வருவதாக சில குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்து வருகின்றன, எழுந்திருக்கின்றன. இந்த பின்னணியிலே சென்னை மேல் நீதிமன்றத்திலே சட்டத்தரணி ஒருவர் இந்த விடயத்தை கோடிட்டு காட்டி ஒரு மனு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவிலே இந்த நாம் tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் அவருடைய அந்த ஒளிப்படத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த நாட்டிற்குள்ளே குந்தகம் விளைவிக்கக்கூடிய செயற்பாடுகளிலே அல்லது கலவரங்களை ஏற்படுத்தக்கூடிய இன முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார் என்று ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமன்றி அவர் இந்த யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது போர் முனையிலே தான் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவரை சந்தித்ததாகவும் ஏ கே ஃபார்ட்டி செவன் என்று அழைக்கப்படுகிற அந்த ஆயுத பயிற்சி பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டு வருகிறார். இந்த விடயங்களை பயன்படுத்தி தனக்கு சாதகமாக அரசியல் காய் நகர்த்தல்களை மேற்கொள்கிறார் என்று சொல்லி அந்த மனுவிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டுமன்றி இந்திய பிரதமர், முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை வழக்கின் பிற்பாடு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு என்பது இந்த இந்திய நாட்டிற்குள்ளே தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. அப்படி இருக்க அவர்கள் சார்ந்த விடயங்களை இங்கே முன்னெடுத்து செல்லுகிறார் என்று சொல்லி பல விடயங்கள் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தன. இந்த விடயம் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வழக்கின் பிரகாரம் அந்த நீதிபதிகள் குழு இப்படியான ஒரு விடயத்திற்கு பதிலளிப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு நேரம் ஒதுக்க வேண்டாமா என்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பி இருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த பின்னணியிலே குறித்த வழக்குதாரர் அந்த மனுவை தான் தள்ளுபடி செய்வதற்கு ஒத்துக்கொள்வதாக அவர் குறிப்பிட்ட அந்த சந்தர்ப்பத்திலே அந்த குறிப்பிட்ட அந்த வழக்கு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, ஒத்தி வைக்கப்படவில்லை, தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்திய ஊடகங்களை மேற்கோள் காட்டி செய்திகளை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வழக்கை வழக்குதாரர் திரும்ப பெறுவதாக குறிப்பிட்டு அந்த விடயம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் seeman தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்படுகின்றன, முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் சில கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. அவர் மூலமாக இந்த tamil தேசிய நிலைப்பாடுகள் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்குள்ளே, இளையவர்களுக்குள்ளே எடுத்துச் செல்லப்படுகிறது என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகத்தான் இருக்கிறது.